Asmitha வந்து என்கிட்ட வந்து சில விஷயங்களை மறைச்சிட்டாங்கன்றது மாதிரி சொல்றாங்க. அவங்க வந்து ஒரு இல்லீ இல்லீகல் அஃபேரை இவங்கள்ட்டேருந்தே பெர்மிஷன் கேட்டு போய் வச்சுக்கிட்டதா சொன்னாரு.
நம்மளது வந்து ஒரு வெஸ்டர்ன் கல்ச்சருக்கு ஈக்குவலா நம்மளுதுமே நெறைய மாறிட்டு வருது. இப்போ வைஃப் ஸ்வாப்பிங் கல்யாணம் பண்ணிட்டேங்கிறதுக்காக ஒருத்தனுக்கு ஒருத்தி, ஒருத்திக்கு ஒருத்தன் இருக்க முடியாது. இத தாண்டி எனக்கும் வந்து வேற வேற ஃபீலிங்ஸ் வரும். எனக்கு இருக்கிற அஃபேர் எல்லாம் அவங்களுக்கு தெரியும். அதுக்கு அவங்க ஓகே சொல்லி தான் விட்டாங்க அப்படிங்கிற மாரி சொல்றாங்க அப்படின்னா, அவங்களுக்குள்ள என்ன அண்டர்ஸ்டாண்டிங்கிறது தெரியாது. அஸ்மிதாவும் தப்பு பண்ற ஆளா? தான் தப்பு பண்ணுனா, ஆனா அவ மட்டும் ஒழுக்கமா? அவ இப்படியெல்லாம் பண்ணுனா? அப்படின்னு சொல்றதே வந்து ரொம்ப ஒரு தொடர்ந்து வந்து என்ன அடிக்கிறது, கெட்ட வார்த்தையில பேசுறது, ட்ரிங்க் பண்ணிட்டு வந்து இது பண்ணுவாரு, ட்ரக்ஸ் கன்சியூம் பண்ணுவாரு.
யா
அப்போ அத மீறி ஏன் இந்த பொண்ணு இருந்தாங்க? ஒருத்தவங்கள்ட்ட நம்ம பேசுறதுக்கே அவருக்கு ஒரு தகுதி வேணும் இல்லைங்களா? அத பொறுமையா கேட்கணும். பேசினாலே அடிப்பேங்கிறவங்கள்ட்ட வந்து
ப்ரெக்னன்சி டைம்ல வீடியோ எடுத்து போடுற விஷயங்களா இருக்கட்டும். ஸோ இந்த மாதிரி வீடியோங்கள்லாம் போடுறது வந்து மக்களோட கருணையை சம்பாதிக்கிறதுக்காக தான்.
இதுல ஒரு தப்பே இல்லையே! சும்மா நம்ம பேசுறோங்கிறதுக்காக வந்து கல்யாணம் பண்ணி பண்ணி ஏமாத்துறதும், இல்ல கல்யாணம்ங்கிற பேர்ல வந்து அ பேச ஆரம்பிக்கிற டைம்ல ரொம்ப டீப்பா பழகிட்டு பணத்த
மூவி வேர்ல்டு மீடியா நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட வந்து Detective Yasmin அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
சிவில் சைடில் இன்னைக்கு ஃபேமிலியில் ஒரு சிவில் ப்ராப்ளம்ஸ் இருக்குது அப்படின்னா ஒரு டிடெக்டிவாக நிறைய விஷயங்கள் நீங்கள் ஷார்ட் அவுட் பண்ணியிருக்கீங்க. பட் இன்னைக்கு வந்து சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்ன்றதுல asmitha அண்ட் vishnu இவங்களோட ப்ராப்ளம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பெரிதளவில் பேசப்பட்டு இருக்கு. அதுக்கான ரீசன் வந்து ரெண்டு பேருமே வந்து இன்டர்வியூன்ற விஷயத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் அப் பண்ணிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக வாட்ஸ் கோயிங் ஆன் மேம்? ஸோ அவங்க லைஃப்ல என்னதான் நடக்குது, ஏன் ஒருத்தவங்க ஒருத்தவங்க விக்டமா ஆக்குறாங்க?
அவங்க லைஃப்ல என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியாது. ஏன்னா எனக்கு யாருமே அஸ்மிதாவோ இல்ல vishnuவோ வந்து என்கிட்ட கேஸ் குடுக்கல. கேஸ் குடுத்துருந்தாங்கன்னா தெரியும். ஸோ ஒரு டிடெக்டிவா எங்களோட வேலையே வந்து பார்த்தீங்கன்னா, ஒருத்தவங்க வந்து கேஸ் குடுக்குறாங்க, சம்மந்தப்பட்டவங்க குடுக்குறாங்க அப்படின்னா, அத கண்ல பார்த்து, அது முழுக்க முழுக்க நம்ம என்னன்னு சொல்லிட்டு அந்த இன்வெஸ்டிகேஷன் பண்ணி குடுக்குறது தான் எங்களோட வொர்க். ஆ இத பத்தி வந்து நம்ம வந்து ஒரு பொதுவா பொதுவான பார்வையில பார்க்க முடியும். ஏன்னா ரெண்டு பேருமே வந்து சம்மந்தப்பட்ட ரெண்டு பேருமே வந்து மாறி மாறி இன்டர்வியூ குடுக்குறாங்க. ஸோ அவங்களோட அவங்க கூட நம்ம ட்ராவல் பண்ணி போற மாரியே வந்து அவங்க போடுற போஸ்ட், இப்போ Instagramல போஸ்ட் பண்றது, அதெல்லாம் பார்க்கும்போது நம்ம ஒரு கெஸ்ஸிங் தான். ஒரு பொதுவான ஒரு பார்வையில நம்ம அவங்களோட எப்படி சொல்றது? ஒரு மன ரீதியா வந்து என்ன நடந்திருக்கும் அப்படிங்கிறத ஆமா சைக்காலஜிக்கலா நம்ம வந்து அத யோசிக்க முடியுமே தவிர,
சைக்காலஜியா நீங்க யோசிக்கலாம். ம். ம்.
ஸோ அதுக்காக நான் சைக்காட்ரிஸ்ட்டும் கிடையாது. கேஸ் பார்க்குற அந்த எக்ஸ்பீரியன்ஸ்ல நம்ம நிறைய கேஸ் பார்க்குறோம். பார்க்குற கேஸே வந்து பார்த்தீங்கன்னா, அ ஒவ்வொருத்தரும் ஒரு பிரச்சனையில வந்து குடுக்குறாங்க. ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸ்ல நம்ம பார்க்கலாம் அத. ஸோ பார்க்கும்போது என்ன நடக்குது அப்படின்னா வந்து, அ ஒரு கரெக்டான ஒரு மெச்சூரிட்டி அவருக்கு. அவர் vishnu வந்து அவர் சீக்கிரமா ரொம்ப அவசரப்பட்டு ஒரு ஃபேமிலிய வந்து ஒரு பப்ளிக்ல வந்து இந்த விஷயம் நடந்துச்சு அப்படின்னு சொல்றதெல்லாம் வந்து கொஞ்சம் எனக்கு வந்து ஒரு மாரி ஆக்வர்டா பார்க்கறக்கு தோணுது.
ஸோ அவர் ஒரு விஷயம் பதிவு பண்றது என்னன்னா, எனக்கு என்னோட நேம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பாயில் பண்றதுக்காக தான் asmitha அவர்கள் இந்த வீடியோ வந்து ரிலீஸ் பண்ணாங்க. என்னோட அட்வொகேட்டே வந்து அதை சொன்னாங்க. asmitha வந்து என்கிட்ட வந்து சில விஷயங்களை மறைச்சிட்டாங்கன்றது மாதிரி சொல்றாங்க. ஓகே, what ever, ஆனா அதுல இருக்கிறது இவர் தான், அது அவர் அவரும் ஒத்துக்கிறாரு. பட் அதே சேம் டைம் வந்து பார்த்தீங்கன்னா இவரும் ஒரு சில பர்சனல் விஷயங்களை ஷேர் பண்றாரு அதே வீடியோவில். அவங்க வந்து ஒரு இல்லீ இல்லீகல் அஃபேரை இவங்கள்ட்டேருந்தே பெர்மிஷன் கேட்டு போய் வச்சுக்கிட்டதா சொன்னாரு, பாத்தீங்க இல்லையா?
ம்.
ஸோ இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லைங்க. இன்னைக்கு வந்து அ நம்மளது வந்து ஒரு வெஸ்டர்ன் கல்ச்சருக்கு ஈக்குவலா நம்மளுதுமே நெறைய மாறிட்டு வருது. இப்போ வைஃப் ஸ்வாப்பிங் நடக்குது. அம் எ ரொம்ப எல் ஒரு ஃபேமிலியா வந்து அ ரெண்டு பேருமே, அதாவது உன்னோட பிரைவசில நான் தலையிட மாட்டேன். என்னோட பிரைவசில நீ தலையிடாத. எனக்கு இந்த எனக்கு இந்த ஸ்பேஸ் வேணுங்கிறது வந்து அ ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையோட வாழ்க்கைய எப்படி நடத்துறாங்க, அவங்களோட அவங்களோட கேரக்டருக்கு தகுந்த மாரி அவங்கவங்களுக்குன்னு ஒரு ஸ்பேஸ் வச்சுக்கிறாங்க. ஒரு ஹஸ்பண்டோட அ ஃபோன வந்து வைஃப் எடுக்கக்கூடாது. வைஃபோட ஃபோன் ஹஸ்பண்ட் எடுக்கக்கூடாதுங்கிறது அது அவங்களோட பிரைவசி. அதுதான் அவங்களோட ஒரு மேக்ஸிமம் பிரைவசியா இருக்கும். நம்மளோட நம்மளோட இந்தியன் கல்ச்சர்ல சொல்றேன். பட் கல்யாணம் பண்ணத தாண்டி வந்து எனக்கு வந்து உன்ன கல்யாணம் பண்ணிட்டேங்கிறதுக்காக ஒருத்தனுக்கு ஒருத்தி, ஒருத்திக்கு ஒருத்தன் இருக்க முடியாது. இத தாண்டி எனக்கு வந்து வேற வேற ஃபீலிங்ஸ் வரும். எனக்கு மத்தவங்கள பார்க்கும்போது எனக்கு எ- என்ன வேணாலும் தோணும். ஸோ எனக்கு தோண விஷயத்தையெல்லாம் நான் பண்ணுவேன். பண்றதுக்கு நீ அலோவ் பண்ணிக்கணும். அதே மாரி நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ. அதுக்கு நான் அலோவ் பண்றேன். அப்படிங்கிற ஸ்டைல்ல வாழ்ற அ கல்யாணமானவங்களும் இருக்காங்க. ஸோ இவங்க எந்த கேட்டகரியில வருவாங்கங்கிறது எனக்கு தெரியல. ஏன்னா vishnu வந்து சொல்றாரு, நான் வந்து நெறைய இந்த மாதிரிலாம் பண்ணும்போது, அவங்க என்ன எனக்கு இருக்கிற அஃபேர் எல்லாம் அவங்களுக்கு தெரியும். அதுக்கு அவங்க ஓகே சொல்லி தான் விட்டாங்க அப்படிங்கிற மாரி சொல்றாங்க அப்படின்னா, அவங்களுக்குள்ள என்ன அண்டர்ஸ்டாண்டிங்கிறது தெரியாது. அப்படி ஒரு விடுற ஒரு பெர்சனா அந்த பொண்ணு இருந்தாங்க அப்படின்னா, இப்படி ஒரு வீடியோ எடுத்து அவங்க ரிலீஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்ல. இப்போ ஒரு நார்மலா வந்து எங்கிட்ட வந்து ஒருத்தவங்க கேஸ் குடுக்குறாங்க அப்படின்னா, அ வைஃப் வந்து ஹஸ்பண்ட் மேல சந்தேகப்பட்டு கேஸ் குடுக்குறாங்க அப்படின்னா வந்து, கண்டிப்பா வந்து ஹஸ்பண்ட் வந்து இன்னொருத்தவங்கள்ட்ட போறத வந்து தாங்கிக்க முடியாதவங்களா இருப்பாங்க. ஏன்னா அவங்க அவரு தான் வந்து நம்மளுக்கு எல்லாம் உலகம் அப்படின்னு நினைச்சிருக்கிற ஒரு பொண்ணா இருக்கலாம். இல்ல ஹஸ்பண்ட் வந்து கேஸ் குடு இத தாண்டி வந்து சில ரேர் கேஸ்ல தப்பு பண்றவங்க தான் தப்பு பண்ணுவாங்க. இருந்தாலுமே வந்து நம்மளோட தப்ப வந்து நியாயப்படுத்துறதுக்கு, அவங்க பண்ற தப்பு வந்து ப்ரூஃப் எவிடன்ஸ் எடுக்கிறதுக்காகவும் எங்கள்ட்ட கேஸ் குடுப்பாங்க. இப்போ வந்து அஸ்மிதாவும் தப்பு பண்ற ஆளா? அப்படிங்கிறது நம் எனக்கு தெரியாது. நான் தெரியாம நான் பேச முடியாது. ஆனா அப்படி இருந்தா எதுக்கு அவங்க எ ஒரு எவிடன்ஸ் எடுக்கணும்? ஹஸ்பண்ட் பண்ற தப்பு வந்து அவங்க தான் எவிடன்ஸ் அதை அவங்க தான் ரிலீஸ் பண்றாங்க. அவங்க தான் எடுத்தாங்க அப்படின்னா, அது உண்மையா இருந்துச்சுன்னா, எடுக்க வேண்டிய அவசியம் என்ன? ஒரு
ஏன் இந்த கேள்வி தான் எனக்குள்ளேயும் இருக்கு. ஆக்சுவலா என்னன்னா, ஆஹ் ஒரு விஷயம் ஒரு கோவத்துல நடக்கிற விஷயங்கள் அந்த இடத்துல ஒரு ப்ரீ பிளான்டா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெக்கார்டிங் பண்றதோ இல்ல ஒரு ஒரு வீடியோ எடுக்கிறதோ வந்து பார்த்தீங்கன்னா அஹ் இது எந்த மாதிரி சைக்காலஜியா நீங்க வாங்குறீங்க?
ம். சில பேர் வந்து ஒரு பொண்ணு வந்து நெறையா பயங்கரமா நெறைய வந்து அடி, உத இந்த மாரி அனுபவிக்கிறாங்க. நெறைய பயங்கரமா பேசுறாங்க. கெட்ட வார்த்தையெல்லாம் பேசுறாங்க. இதெல்லாம் அனுபவிக்கிறவங்களுக்கு அந்த நேரத்தில ஒரு விஷயம் நடக்கும்போது என்னன்னே தெரியாது. ஒரு ஸ்டேஜ்ல அவங்க அவங்க வந்து ஒரு லிமிட் தாண்டி பாதிக்கப்படும்போது, அவங்க பண்ற அந்த தப்பு எல்லாமே வந்து ஒரு எவிடன்ஸா தேவைப்படும்போது, என்ன பண்ணுவாங்கன்னா, தன்ன காப்பாத்திக்கிறதுக்கு, தன்ன ப்ரூஃப் பண்றதுக்கு, அ இல்ல இவங்க கிட்ட இருந்து வெளிய வர்றதுக்கு, நாலு பேத்துக்கிட்ட இத காமிக்கும்போது தான் இந்த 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 கொடுமையெல்லாம் நான் அனுபவிச்சேன் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு, காமிச்சுக்கிறதுக்காக அவங்களுக்கு அது ஒரு எவிடன்ஸா தேவைப்படும். அப்போ பல தட ம் நெறைய தடவ நடந்த ஒரு கொடும வந்து, ஒரு ஸ்டேஜ்ல உங்க அவங்களுக்கே ஒரு அவேர்னஸ் வந்து, இல்ல இதுக்கு மேல முடியாது. ஸோ இதுலருந்து வெளிய வரும்போது நம்ம நியாயமா இருக்கோம் அப்படின்னு சொல்லி தெரியணும் அப்படிங்கிறதுக்காக எவிடன்ஸ் கலெக்ட் பண்றது உண்டு.
இப்ப asmitha அண்ட் vishnu இவங்க இருவர் லைஃப்லயும் வந்து ஒரு விஷயம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், இவங்க ஆல்ரெடி டிவோர்ஸ்டு. பட் அப்படி இருந்தும் திருப்பியும் வந்து இணைஞ்சு வாழ்ந்திருக்காங்க. அண்ட் இவ்வளோ லைஃப்லையும் கடந்து ஒரு ப கிட்டத்தட்ட டென் இயர்ஸ் ஜேர்னி சொல்றாங்க அவங்க. இந்த பத்து வருட ஜேர்னியில நடக்காத விஷயங்கள் இப்போ நடந்திருக்கா? இந்த அளவுக்கு அவங்க எக்ஸ்ட்ரீமா போக வேண்டிய காரணம் என்ன?
நிச்சயமா பத்து வருஷமா தொடர்ந்து இந்த மாரி அவங்களுக்குள்ள பிரச்சனைகள் இருந்துட்டு தான் இருக்கும். ஏன்னா, அவங்களே வந்து ஒரு லாஸ்ட்டா ஒரு வி ஒரு டூ, த்ரீ டேஸ் முன்ன டூ டேஸ் நெனைக்கிறேன் ஒரு வீடியோ பார்த்தேன். அதுல அவங்களே சொல்லியிருக்காங்க, இந்த மாரி வந்து தொடர்ந்து வந்து என்ன அடிக்கிறது, கெட்ட வார்த்தையில பேசுறது, அவரு வந்து ட்ரிங்க் பண்ணிட்டு வந்து இது பண்ணுவாரு, அவரு அ ட்ரக்ஸ் கன்சியூம் பண்ணுவாரு.
யா
பண்ணிட்டு வந்தெல்லாம் எல்லாமே இதெல்லாமே நடந்துட்டு இருந்துச்சு. அப்போ அத மீறி ஏன் இந்த பொண்ணு இருந்தாங்க அப்படிங்கிறது வந்து பொதுவா பார்க்குறவங்க கேட்கிற கேள்வியா இருந்தாலும், அவங்களுக்குன்னு ஒரு ஃபேமிலி சிச்சுவேஷன் இருக்கலாம். இல்ல அ அந்த பொண்ணுக்கு இந்த பையன் மேல ரொம்ப லவ் இருந்திருக்கலாம். சரியாயிரும், நம்ம சரி பண்ணிருவோம். எப்படியும் அ நம்ம ஒரு லைஃப்ல வந்துட்டு ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க. அப்படிங்கும் இந்த பொண்ணுக்கு வந்து அந்த அவர் மேல இருக்கிற ஒரு அதீதமான காதல்ல கூட அந்த லைஃப் அப்படி கன்டின்யூ பண்ணலாம் அப்படின்னு. ஏன்னா நான் பார்த்த வரைக்கும் அந்த பொண்ணுகிட்ட வந்து ஒரு நிதானம் தெரியுது. அ அவர்கிட்ட வந்து ஒரு அவசர புத்தி தெரியுது. ஸோ அந்த அவசர புத்தியில வந்து அவர் வந்து எதுவுமே யோசிக்காம பண்றாரு. இன்னொன்னு நம்ம பார்த்த வீடியோலயும், அவர் பேசுற இன்டர்வியூ அதுல எல்லாமே பார்த்தீங்கன்னா, இவரு தான் வந்து நெறைய தப்பு பண்ற மாரியும் தெரியுது. ஸோ இந்த இந்த பொண்ணு வந்து இப்போ ஒரு ரொம்ப ஒரு வைஃப்ன்னு கூட பார்க்காம வந்து அ தான் தப்பு பண்ணுனா, ஆனா அவ மட்டும் ஒழுக்கமா? அவ இப்படியெல்லாம் பண்ணுனா? அப்படின்னு சொல்றதே வந்து ரொம்ப ஒரு ஒரு எனக்கு பார்க்குறவங்களுக்கு ஒரு கூச்சல் கூச்சம் வர மாரி இருக்கு.
ஆமா, ஒரு பிக் ஷாட்டோடலாம் லிங்க் பண்ணி பேசுறாரு அவரு.
ம். ஸோ என்னோட பார்வையில வந்து என்ன என்ன இருந்தாலும் வாழ்ந்திருக்காங்க இல்லையா? ஸோ வாழ்ந்திருக்காங்க அப்படிங்கும்போது, அந்த வாழ்ந்த நல்ல நல்ல விஷயங்கள் அதெல்லாம் இருக்கும்போது, பிரச்சனைகள் இருந்து அவங்களுக்குள்ளேயே வந்து நீ இப்படி பண்ண, அப்படி பண்ணுன்னு சொல்லி பேசுறது வேற. ஒரு பப்ளிக்கா ஒரு இன்டர்வியூ குடுத்து, அ அது பார்க்க ரொம்ப அவரோட மெச்சூரிட்டி இல்லாத ஒரு தன்மைய தான் எனக்கு தெரிஞ்சுச்சு. ஏ ஏன்னா அவருக்கே அந்த இன்டர்வியூ குடுத்து முடிச்சுட்டு பார்க்கும்போது அவருக்கு எப்படி அது ஃபீல் பண்ணுவாருன்னு சொல்லி தெரியல. அவரே வந்து யோசிக்கலாம். அதனால ஒரு விஷயம் நம்ம பேசுறோம். ஒரு ஒரு எ சில விஷயம் நம்மளுக்கு நியாயம் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து நம்மளுக்கு வந்து மீடியால நம்ம வந்து அது ஃபோக்கஸ் பண்ற அளவுக்கு நம்மளுக்கு அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லா இருக்கும். நம்மளால நம்மளுக்கு அதுக்குண்டான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு அப்படிங்கும்போது, கொஞ்சம் நல்லாவே நிதானமா யோசிக்கலாம். இத பத்தி வந்து சம்மந்தப்பட்டவங்க கொஞ்சம் பேர்கிட்ட அவங்களோட வெல் விஷர் கிட்ட வந்து அ இத பத்தி டிஸ்கஸ் பண்ணி, நான் இப்படி யோசிச்சிருக்கேன், நான் இப்படி சொல்லலாமா? அப்படியெல்லாம் கேட்கலாம். ஏதாவது ஒரு அவருக்கு ஒரு அட்வைஸ் கிடைச்சிருக்கலாமோன்னு சொல்லி தோணுச்சு.
ஸோ பட் இவர் பேசுறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லிட்டு தான் இந்த விஷயத்த பேச ஆரம்பிக்கிறாரு. அந்த வீ என்னோட வீடியோவை ரிலீஸ் பண்ணது asmitha தான். ஸோ அவங்க என்னோட நேமை ஸ்பாயில் பண்ணதுனால தான் நான் இன்னைக்கு இந்த இடத்துல வந்து பேசுற நிலைமை ஆயிடுச்சு அப்படின்ற ஒரு விஷயத்த பதிவு பண்ணாரு. அப்ப இதுக்கு முதல் காரணம் வந்து பார்த்தீங்கன்னா asmitha தான்.
ஏங்க நேம் ஸ்பாயில் பண்றதுக்கு அவங்க என்ன கிரியேட்டா பண்ணாங்க? அவர் ஒரு தப்பு பண்றாரு. தப்பு பண்ண வீடியோ தானே இது பண்ணாங்க. இல்லாத ஒரு விஷயத்த வந்து அவங்க ஸ்பாயில் பண்றதுக்கு போடலையே பண்ணலையேல்ல.
யா, அஃப்கோர்ஸ் அதுக்கு அவரு சொல்ற ஒரு பதில் என்னன்னா, உனக்கு என் கூட வாழ பிடிக்கலன்னா நம்ம ஆல்ரெடி டிவோர்ஸ் பண்ணிட்டு தான் திருப்பி ஒன்னா சேர்ந்து வாழ்றோம். நீ அகைன் டிவோர்ஸ் கேட்டுருக்கலாம், இல்ல என்னை விட்டு பிரிஞ்சு போயிருக்கலாம். பட் ஏன் அந்த வீடியோ ரிலீஸ் பண்ணணுன்றாரு.
அதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சுன்னு நம்மளுக்கு தெரியாது இல்லையா? அவங்க சொல்றாங்க இல்லையா? அவங்க இன்டர்வியூல அந்த asmitha சொல்றாங்க. ஒரு உச்சக்கட்ட ஒரு கோவத்துல பண்ண மாரி தானே அவங்க சொல்றாங்க. பட் ஆனா வந்து அதுக்கு முன்னாடி இதெல்லாம் நடந்திருக்கு இல்லையா? அவர் அடிச்சது, அம் அது எல்லாமே நம்ம கண்ணாலேயே வீடியோல பார்க்குறோம். அந்த ஒரு ப்ரூஃப் அவங்களே ரிலீஸ் பண்றாங்க. அது எல்லாமே பார்க்குறோம். அப்ப அப்படி ஒரு கோபம் இருக்கிறவங்க கிட்ட வந்து எப்படி வந்து இவங்க வந்து ஒரு ஒரு கன்சர்ன் இவருக்கு வந்து நம்ம பேசணும். பேசுறக்கே ஒருத்தவங்கள்ட்ட நம்ம பேசுறக்கே அவருக்கு ஒரு தகுதி வேணும் இல்லைங்களா? அத பொறுமையா கேட்கணும். பேசினாலே அடிப்பேங்கிறவங்கள்ட்ட வந்து நம்ம எப்படி தப்பிப்போம்?
ஸோ அப்ப முழுக்க முழுக்க vishnu மேலதான் ஒரு மிஸ்டேக் இருக்குன்னு யோசிக்கலாமா?
இல்ல. அப்படியே யோசிக்க முடியாது. பர்சனலா வந்து ரெண்டு பேர் சைட்ல என்ன நடந்துச்சுங்கிறது வந்து ரெண்டு பேர் சைட்லயும் என்ன தப்பு நடந்துச்சுங்கிறது நம்மளுக்கு அது தெரியாது. vishnu வந்து ஒரு ஃபேமிலியோட விஷயத்த வந்து பப்ளிக்கா வந்து ஒரு பொண்ணா அவங்க வைஃப் எல்லாம் விட்டுருங்க. அ ஒரு பொண்ணு வந்து ஒரு மோசமான தொழில் பண்றவங்களாவே இரு இருக்கிறவங்கள கூடி வந்து நம்ம நம்ம அந்த ஒரு வார்த்தைய சொல்லி திட்டக்கூடாது இல்லையா? அது வந்து ஒரு கரெக்ட்டான விஷயம் இல்லைல்ல. அது வந்து அ அ அது சொல்றேன். இன்னொன்னு வந்து அவர் வந்து மூணு குழந்தைகளோட அப்பா இல்லையா? இவங்களோட பர்சனல் இத கூடி விட்டுருங்க. அவர் மூணு குழந்தை. அந்த யார பத்தி பேசுறாரோ அந்த குழந்தைகள் அந்த அவங்களோட குழந்தைங்க வந்து இவருக்கும் தானே குழந்தை. அப்ப அந்த குழந்தைங்களுக்கு நாளைக்கு அது பார்க்கும்போது எப்படி இருக்கும்? அவங்களோட மனநிலைமை எப்படி இருக்கும்?
ஸோ இப்போ நீங்கள் இவங்களோட அஷ்மிதாவோட வீடியோஸ்லாம் நீங்கள் கீழே பார்க்கும்போது அதில் கமெண்ட்ஸில் மெயினாக நீங்கள் ஒரு விஷயம் நோட்டீஸ் பண்ணிருக்கலாம். என்னன்னா, asmitha அவர்கள் மேலே ஒரு விஷயம் வந்து பப்ளிக் சைட்லேருந்தே கேள்வியாக வைக்கப்படுது. இது என்னோட கேள்வி, பப்ளிக் சைடில் கமெண்ட்ஸ் பண்ண விஷயங்கள், ப்ரெக்னன்சி டைம்ல வீடியோ எடுத்து போடுற விஷயங்களா இருக்கட்டும். ஸோ I மீன் அந்த வயிறு தெரிகிற மாதிரி, ஸோ இந்த மாதிரி வீடியோங்கள்லாம் போடுறது வந்து மக்களோட கருணையை சம்பாதிக்கிறதுக்காக தான் அப்படின்ற ஒரு விஷயங்கள் பதிவு பண்றாங்க. அட் the same time குழந்தைங்களை வச்சு இவங்க வந்து ப்ளேம் பண்றாங்க. ஸோ இவங்க குழந்தைங்களை வந்து vishnu கிட்ட கொடுக்காத காரணமும் அதுதான். இவங்க சைடில் வந்து மக்கள் மத்தியிலும் சரி, இங்கே பப்ளிக் சைடில் ஒரு நல்ல பேர் வரணும் அப்படின்றதுக்காக தான் இந்த விஷயங்கள்லாம் பண்றாங்க. அதனால தான் குழந்தைங்களை வச்சு வீடியோ போடுறாங்க அப்படின்லாம் வந்து ஒரு டாக் இருக்கு.
நான் அது வந்து அந்த பொண்ணு வந்து அம் அந்த கன்சீவ் அந்த வயிறோட ஃபோட்டோ, வீடியோ அனுப்புறாங்கிறது வந்து நான் அது ஒரு அவேர்னஸா தான் பார்க்குறேன்.
ம்.
ஏன்னா இன்னைக்கு எத்தனையோ பேருக்கு வந்து அம் எத்தனையோ லேடீஸ்க்கு வந்து ஒரு கன்சீவ் ஆனதுக்கப்புறம், ஒரு டெலிவரிக்கு அப்புறம் தன்னோட உடல வந்து எப்படி பராமரிக்கணும்னு சொல்லி தெரியாம இருக்கு. எத்தனையோ பேர் நான் வந்து ஃபீல் பண்ணி கேட்டுருக்கேன். என்கிட்டயே வந்து கேட்பாங்க நெறைய பேரு. நீங்க டெலிவரிக்கு அப்புறம் கூடி உங்க குழந்தைங்க இவ்வளோ பெருசா இருக்காங்க. நீங்க எப்படி ஸ்லிம்மா மெயின்டெயின் பண்றீங்க? ஸோ இது வந்து எல்லா பெண்களுக்கும் ஒரு அவேர்னஸ் தேவைப்படுற விஷயம் தான். அந்த பொண்ணு ஒரு அ ஒரு பியூட்டிஷியனா இருக்காங்க. ஸோ அந்த லைன்ல இருக்காங்க. ஒரு அவேர்னஸ்க்காக இப்படி கூடிய ஒரு ஸ்ட்ரெச் மார்க்லேருந்து நம்ம இப்படி கூடி தப்பிக்கலாம். நம்ம இந்த டைம்ல வந்து அந்த ட்ரை ஆகாம இருக்கிறதுக்கு வந்து நம்ம அது ஒரு மெயின்டெயின் பண்றதுக்காக ஒரு மாய்ஸ்சரைசிங் போட்டு மெயின்டெயின் பண்ணோம். எனக்கு வந்து அது ஒரு அவேர்னஸா தான் தெரியுதே தவிர, அந்த பொண்ணு அது பரிதாபத்த ஸ் அ சம்பாரிக்கிறதுக்கு உண்டான விஷயமா எனக்கு தெரியல.
ஓகே. ஸோ இந்த குழந்தைகளை காட்டி வீடியோ போடுற விஷயங்கள் எது இருக்கு? ஏன்னா இதற்கு முன்னாடி இல்லை, இப்போ இந்த ப்ராப்ளத்துக்கு அப்புறம் அதிகமா பண்றாங்க அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு.
குழந்தைங்க ஒண்ணும் அழுதோ, அடம் பிடிச்சோ ஒண்ணும் இருக்கல. எல்லா பேரண்ட்ஸ்க்குமே தன்னோட குழந்தை வந்து ஒரு அழகா ஏதாச்சும் ஒரு விஷயம் பண்ணும்போது, அந்த குழந்தைங்கள வீடியோ எடுத்து போடுறதுங்கிறது சாதாரண விஷயம். asmitha மட்டுமா போடுறாங்க? எத்தனையோ பேர் போடுறாங்க. ஒரு நார்மலான ஒரு Instagramல ஐடி வச்சிருக்கவங்க கூட அவங்க குழந்தை ஒரு விஷயம் அழகா பண்ணுச்சு அப்படிங்கும்போது, அது வீடியோ எடுத்து போடுறாங்க. அதெல்லாம் வந்து ஒரு ஜென்ரலா ஒரு எல்லா ஒரு பேரண்ட்ஸ்க்கு இருக்கிற விஷயம் தான். ஒரு ஒரு மதருக்கு வந்து தன்னோட குழந்தை வந்து அழகழகா ஒண்ணும் பண்ணுது அப்படிங்கும்போது, அது ப அந்த பொண்ணு வந்து அந்த அந்த குழந்தைங்க வந்து அதுக்கு வந்து அடம் பிடிக்கிறாங்க, அழுகுறாங்க, இல்ல வேண்டவே வேண்டான்னு சொல்றாங்க அப்படின்னா, கண்டிப்பா குழந்தைங்கனால நடிக்க முடியாது. இதுல ஒரு தப்பே இல்லையே! சும்மா நம்ம பேசுறோங்கிறதுக்காக வந்து எல்லாமே பேசுறவங்களுக்கு அது வந்து அவங்கவங்களோட அ மனோபாவமா இருக்கலாம். எனக்கு அது தப்பா தெரியல.
இந்த மாதிரி asmitha vishnu இவங்க இருவரும் இந்த மாதிரி ப்ராப்ளத்தை பப்ளிக்கா பேசுறதுனால என்ன ஒரு தீர்வு கிடைக்கும்னு நினைக்கிறாங்க இருவரும்? இதனால அவங்களோட வாழ்க்கை மீண்டும் புதுப்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அமையும் நினைக்கிறாங்க.
<laughs>
எதை நோக்கி அவங்க இந்த விஷயங்கள் எல்லாம் பண்றாங்க?
இல்ல. இந்த கொஸ்டினுக்கு வந்து நானே யோசிச்சேன். ஏன்னா, கண்டிப்பா இந்த பொண்ணு ஒரு பத்து வருஷமா நெறைய சித்திரவதைய அனுபவிச்சிருப்பாங்க. அனுபவிச்சும் வந்து அந்த அந்த பையன் தான் வேணும், அவனு அ பிரிஞ்சு இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு மறுபடியும் செகண்ட் டைமும் அவங்களே மேரேஜ் பண்ணிக்கிறாங்க. அம் இந்த இடத்துல அந்த பொண்ணோட மெச்சூரிட்டி எனக்கு தெரியுது. அவ்வளோ வந்து ஒரு அந்த பையன் மேல அவ்வளோ லவ் இருந்தாலுமே, தன்னோட உயிருக்கு ஒரு ஆபத்தான ஒரு ஆள் மாரில அடி அடி வாங்குறாங்க. கன்சீவா இருக்கிற பொண்ணையவே பார்க்காம ஒரு அவ்வளோ அடிக்கிறது, அந்த மாரி வீடியோலாம் வந்து போட்டாங்க அவங்க. எனக்கு அது தெரியல.
இது ஒரு அன்மெச்சூர்டான ஒரு விஷயமா தான் பாக்குறீங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா. வந்து ஒரு மாரி அ ரொம்ப அது ஒரு வந்து சைல்டிஷா இருந்துச்சு. ஏற்கனவே அனுபவிச்சு நெறைய சித்திரவதையெல்லாம் அனுபவிச்சு தான் மறுபடியும் ஒரு லவ்ல கல்யாணம் பண்ணிட்டாங்கன்னா, மறுபடியும் வந்து கல்யாணம் பண்ணி உடனே வந்து மூணாவது குழந்தை. மூணாவது குழந்தை பிறக்கறக்கு முன்னாடியே மறுபடியும் வந்து வே- இந்த இந்த லைஃப் வேண்டான்னு சொல்லிட்டு வெளியே வராங்க. அதனால அவங்க மறுபடியும் சேருவாங்களா என்னங்கிறது அ எனக்கு தெரியல. பட் சேர்றது வந்து ஆரோக்கியமானதா இருக்காதுங்கிறது என்னோட ஒப்பீனியன்.
இப்போ நீங்க சொன்ன மாதிரி வந்து பாத்தீங்கன்னா, ஸோ இந்த மாதிரி கேசஸ் நிறைய பேர் லைஃப் ஸ்டைலில் நடக்குது. அதுலயும் இப்போ நீங்க சொல்ற மாதிரி மேட்ரிமோனியில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கேம் ஒன்று நடந்துட்டு இருக்கு. ஸோ இந்த ஸ்கேம் எப்படின்னா, லைக் ஒரு பையனை பத்தி விசாரிக்காமையோ இல்லை ஒரு பொண்ணை பத்தி சரியா விசாரிக்காமையோ கல்யாணம் பண்ணிட்டு, ஸோ அதுக்கப்புறம் ஃபேஸ் பண்ண ப்ராப்ளம்ஸ் நிறைய நம்ம பார்க்குறோம். ஸோ நீங்க அந்த மாதிரி கேசஸ் ஏதாச்சும் ஃபேஸ் பண்ணிருக்கீங்க?
இப்போ வந்து ஒரு மேட்ரிமோனியில் வந்து நம்ம ஒரு ப்ரொஃபைல் அப்லோட் பண்ணுறோம் அப்படின்னா, அந்த ப்ரொஃபைலே வந்து ஃபேக்காக நிறையா இருக்கும். நிறைய வந்து பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே கல்யாணம் ஆயிருக்கும். கல்யாணமாகி டிவோர்ஸ் ஆயிருப்பாங்க. ஆனால் டிவோர்ஸுங்கிறது சொல்லியிருக்க மாட்டாங்க. இல்லைன்னா ஏன்னா நம் நம்மளோட நீடு என்னங்கிறத பொறுத்து தான் நம்ம பார்ப்போம். நம்ம வந்து ஒரு ப்ரொஃபைல் இது பண்ணுறோம், பார்க்குறோம் அப்படின்னா வந்து ஒரு பொண்ணு வீட்லேயோ பையன் வீட்லேயோ பார்க்குறாங்க, ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு கல்யாணம் பண்ணுறாங்க அப்படிங்கும்போது அந்த பையன் எங்கே வேலை செய்கிறான், ஃபேமிலி என்ன, என்ன கேஸ்ட், தேவைப்படுறவங்க கேஸ்ட் இல்லை நோ கேஸ்ட்டுங்கிறவங்க அந்த ஜாதியை பார்க்காம அந்த அதுக்குண்டான தனி சைட்டில் போய் பார்க்கறது, இந்த மாதிரி ஒவ்வொரு இது இருக்கும். ஸோ அதுலேயே வந்து நிறைய ஃபேக்காக இருக்கும். ஏற்கனவே கல்யாணம் ஆகாதவங்க, கல்யாணம் ஆனவங்க கல்யாணம் ஆகலைன்னு போகிறது ஒன்று, கல்யாணம் ஆனவங்க வந்து கல்யாணம் ஆனவங்களே பார்க்கும்போது இவங்களுக்கு நம்ம அந்த பார்க்குறவங்களுக்கு வந்து குழந்தை இல்லாமல் கல்யாணம் ஆயிருக்கணும், ஆனால் குழந்தை இல்லாத வரனா இருக்கும்னு சொல்லி பார்ப்பாங்க. ஆனால் குழந்தை இருக்கும் அவங்களுக்கு, மறைச்சு குழந்தைய காமிச்சிக்காம அதுக்கப்புறம் வந்து கல்யாணம் பண்ணுறது, இந்த மாதிரி நிறையா நிறைய ஏமாத்து வேலை நடக்கும். பேரண்ட்ஸே இருக்க மாட்டாங்க அவங்க, ஆனால் இவங்க பேரண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரொஃபைல் போட்டிருப்பாங்க. அது எல்லாமே ஃபேக்காக இருக்கும். கல்யாணம் பண்ணி பண்ணி ஏமாத்துறதும், இல்லை கல்யாணங்கிற பேரில் வந்து பேச ஆரம்பிக்கிற டைமில் ரொம்ப டீப்பாக பழகிட்டு பணத்தை அவங்க கிட்ட இருந்து வாங்குறது, அந்த மாதிரி விஷயமெல்லாம் நிறைய நடக்குது.
இதுக்கு அந்த சைட்டும் வந்து ஒரு வகையில பெரிய சப்போர்ட்டா இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா because பெரிய டீட்டெயில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கலெக்டிங் கலெக்ஷன்ஸ் இல்லையோ அப்படின்ற மாதிரி இருக்கு.
இல்லை இல்லைங்க, அப்படி நம்ம சொல்ல முடியாது. இப்போ வந்து நான் ஒரு டிடெக்டிவ் ஏஜென்சி நடத்துகிறேன் அப்படின்னா, என்னோட டிடெக்டிவ் ஏஜென்சியில் என்னென்ன சர்வீஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறத நான் சொல்ல முடியும். இப்போ நான் சர்வீஸ் கொடுக்கறதுல வந்து எங்கிட்ட வந்து வரவங்கள வரவங்க கேஸ் கொடுக்குறவங்க யார் என்ன ஏதுங்கிறது வந்து அவங்கள்ட்ட இருக்கிற இன்ஃபர்மேஷன் எல்லாமே ஒரிஜினலாக நாங்கள் கேட்குறோம் கேட்குறோம். கேஸ் கொடுக்குறவங்க வந்து சம் யார் எதை பற்றி கேஸ் கொடுக்குறாங்களோ அதில் வந்து அவங்க எதுலையாச்சும் ஒரு பாதிப்பு இருக்கணும், ஏதாச்சும் ஒரு விதத்தில் சம்மந்தப்பட்டிருக்கணும். அப்படிப்பட்ட கேஸ் தான் நாங்கள் எடுக்கிறோம். கரெக்டாக பார்த்துமே ரொம்ப ரேராக சில இது வந்து எங்களுக்கே வந்து எங்களவே ஏமாத்துற மாதிரி, அதாவது வந்து இல்லீகல் கான்டாக்டில் இருக்கிறவங்க. இப்போ நான் வந்து வந்து ஒரு இல்லீகல் கான்டாக்டில் இருக்கிறவங்க வந்து அவங்களே இல்லீகல் கான்டாக்டில் இருப்பாங்க. அந்த இல்லீகலாக ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்கள பற்றியே வந்து அம் பார்க்க சொல்லியெல்லாம் என்கிட்ட கேஸ் வரும். அது நம்மளுக்கு தெரியும். அப்படி அவங்க சொல்லும்போது எனக்கு தெரிஞ்சிரும். நான் அந்த மாரி கேஸ் எடுக்க மாட்டேன். ஆனா அப்படி சொல்லாம அவங்க ஒய்ஃப் இல்லைன்னா அவங்க ஹஸ்பண்ட் சொல்லி கேஸ் குடுப்பாங்க. நம்ம சில நேரத்தில ஏமாந்து போறதுண்டு.
ம்.
சில அப்போ அதுக்கு வந்து நான் பொறுப்பாக முடியாது இல்லையா?
Thank you ma'am. So ரொம்ப கிளியரா ஒரு விஷயம் மக்களுக்கு பதிவு பண்ணியிருக்கீங்க. நன்றி.
நன்றி.